பெண்களே, இந்த வகை ஆண்களை தெரியாம கூட காதலிச்சிராதீங்க. இல்லனா உங்கள் வாழ்க்கை அவ்வளவுதான். ஆண்கள் உங்களை காதலிக்கத் தொடங்கும்போது அவர்கள் உலகிலேயே மிகவும் நல்லவர்களாக காட்டிக்கொள்வார்கள். அவர்களை புதியவராக பார்க்கும் போது பர்பெக்டானவர்களாகவும் நட்பாகவும் வரவேற்கத்தக்கவர்களாகவும் தோன்றலாம். ஆனால் காதலிக்கத் தொடங்கிய பிறகு அவர்கள் உண்மையில் யார் என்பதற்கு மாறாக முற்றிலும் மாறுபட்ட ஆளுமையை காட்டலாம். மிஸ்டர் ரைட் என்று சித்தரிக்கும் ஆண்கள் தொடக்கத்தில் காதல் உறவில் இருக்கும் மிகவும் ஆபத்தான மற்றும் நச்சு நபர்களாக இருப்பார்கள். அவர்கள் உங்களை ஏமாற்றி உங்கள் மீதுதான் தவறு என்று நம்ப வைப்பார்கள். இந்த வகை ஆண்களை ஒருபோதும் காதலிக்கக்கூடாது. நீங்கள் ஒருபோதும் காதலிக்கக்கூடாத ஆண்களின் வகைகள் என்னென்ன என்று இந்த பதிவில் பார்க்கலாம். 1. தகுதியான பர்பெக்ட் பேச்சுலர். அனைத்து தகுதியும் வாய்ந்த பர்பெக்ட் பேச்சுலர் ஏன் இன்னும் அவருக்கான துணையை கண்டறியவில்லை என்று சிந்தித்து உள்ளீர்களா? அது நீங்கள் தான் என்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அல்லது அவர் உங்களை நம்ப வைக்கிறார். இந்த வகை மனிதர்கள் அவரது சரியான வாழ்க்கை, பழக்கவழக்கங்கள், வேலை, வசீகரம் போன்றவற்றின் மூலம் உங்களை கவர்ந்திழுப்பார். ஆனால் விஷயங்கள் சற்று தீவிரமாக தொடங்கும் போது அவர்கள் உங்களை விட்டு விரைவாக ஓடிவிடுவார்கள். 2. திருமணத்திற்கு தயாராக இருக்கும் ஆண். இந்த வகை ஆண்கள் எப்போதும் முதல் வாய்ப்பில் திருமணம் செய்து கொள்ள தயாராக இருப்பார்கள். திருமணம் என்பது எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் நடக்கக்கூடிய ஒரு எளிய செயல்முறையாக அவர்கள் நினைக்கிறார்கள். காதல் மற்றும் தேனிலவு கட்டம் மறைந்தவுடன் அவர்கள் புதிய நபருக்காக உங்களை விட்டு செல்லலாம். 3. உங்கள் பணத்தில் வாழ்பவர்கள். இந்த வகை மனிதர்கள் உறவில் வசதியாக இருந்தால் உங்கள் பணத்தை வைத்து வாழ்வார். வாழ்க்கை, உடைகள், அணிகலன்கள், பார்ட்டிகள் போன்றவற்றில் தங்களுடைய விலையுயர்ந்த ரசனையைக் காட்டி அவர்கள் உங்களை கவர்ந்திழுப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்களிடம் பணம் இல்லை, உங்கள் வருமானத்தில் வாழ முயற்சிக்கிறார்கள். 4. அம்மா பையன். இந்த வகையான ஆண்கள் தங்கள் தாயை தவிர வேறு யார் சொல்வதையும் கேட்க மாட்டார்கள். அவர்கள் உணர்ச்சி ரீதியாக தங்கள் தாயை சார்ந்து இருக்கிறார்கள். மேலும் ஒரு பெண் அவர்களின் வாழ்க்கையில் காதல் வயப்பட்டால் அவளுக்கு எந்த இடமும் இருக்காது. ஏனென்றால் அது பெரும்பாலும் உறவில் 3 பேர், அவர்கள் இருவர் மட்டுமல்ல. 5. எப்போதும் வேடிக்கையாக இருப்பவர்கள். அவரது ஆதரவு, உதவி தேவைப்படும் சூழ்நிலையில் இந்த மனிதனை நீங்கள் ஒருபோதும் தீவிரமாக தேட மாட்டீர்கள். இந்த வகை மனிதர்கள் சாகசங்களுக்கும் பயணங்களுக்கும் விருந்துகளுக்கும் எப்போதும் தயாராக இருப்பார்கள். அவர்கள் உங்கள் உள் குழந்தையை வெளியே கொண்டு வருவார்கள். ஆனால் ஒரு தீவிரமான சூழ்நிலையில் அவர்களால் உங்களுக்கு உதவ முடியாது. ஏனென்றால் அத்தகைய சூழ்நிலையில் எப்படி நடந்து கொள்வது என்று அவர்களுக்கு தெரியாது.